Nachiyas Madurai வழங்கும் Behindwoods மதுரை சித்திரை திருவிழா, powered by Sky Planet Holidays, Aravind Chettinad Snacks, Madurai Meenakshi super speciality மருத்துவமனை.
காய்கறியை வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து 8000 கிலோஸ் வந்துட்டு அவங்க இதுல இருந்து, அதே மாதிரி வெங்காயம் வந்துட்டு கிட்டத்தட்ட 2000 கிலோஸ் வந்து தராங்க. தக்காளி 1000 1500 கிலோ தராங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு 7000ல இருந்து 8000 கிலோ இது அரிசி வந்துட்டு பயன்படுத்தலாம் இருந்துட்டு நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம், சாம்பார் சாதம்.
சாம்பார் சோறு, வெஜிடபிள் பிரியாணி, பொங்கல்.
அப்ப வந்துட்டு கொஞ்சம் 20 40,000 இருந்தது. இப்ப வந்து 1 லட்சத்துக்கு பக்கத்துல மேல தாண்டுற மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க.
ஆமா,
ஊர் கூடி திருவிழா அந்த மாதிரி நல்லா மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
கேஸ் சிலிண்டர் கிட்டத்தட்ட 100 சிலிண்டர் வந்துட்டு மதுரை அசோசியேஷன்ல இருந்து, கேஸ் அசோசியேஷன்ல இருந்து நம்ம கமர்ஷியல் சிலிண்டரே வந்துட்டு தந்துடுறாங்க.
வழங்கியிருக்கிறாங்க.
நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம்னா என்ன டேஸ்டா, ஒரு கேட்ரிங் கூப்பிடும் போது என்ன டேஸ்டா சுவையா இருக்கணும்னு சொல்லி நம்ம நினைக்கிறோமோ அது மாதிரி ஒவ்வொருத்தரும் இங்க நெய்யில இருந்துட்டு முந்திரி பருப்புல இருந்துட்டு அந்த டேஸ்ட்டை பாத்தீங்கன்னா வந்துட்டு it equal to Saravana பவனார் எந்த ஒரு ஹோட்டல்ல இருந்த ஹை குவாலிட்டி நாங்க வந்துட்டு இது செய்யறோம். நம்ம வீட்டுல எப்படி நீங்க தாம்பூலம் தருவோமோ அது மாதிரி ஒருத்தர் அருப்புக்கோட்டையில இருந்துட்டு ஒரு பெரியவர் வந்துட்டு 200 கிலோ வெத்தலை பாக்கு கொண்டு வந்து அவங்க குடும்பத்தினர் வந்து தாம்பூலம் தராங்க. சமயக்காரங்க கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 600ல இருந்து 700 பேர் வராங்க. வடை வந்துட்டு நேத்து மத்தியானம் போட்ட ஆரம்பிச்சது இது வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கு.
ஓடிக்கிட்டே இருக்கு.
கிட்டத்தட்ட வந்து 500 கிலோ கடலை மாவுல வந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. 500 கிலோ.
பிகினூஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் தினேஷ். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுடைய திருவிழா முடிஞ்ச பிறகு பக்தர்கள் எல்லாருமே சாப்பிட வரக்கூடிய பகுதி தான் இந்த சேதுபதி ஸ்கூல். ஸோ சேதுபதி ஸ்கூல்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் லைன்ல காத்திருந்து இந்த கோயில்ல வந்து சாப்பிடுறாங்க. எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா மதுரையில பிறந்த மக்களுக்கு மட்டும் இல்லாம மதுரையை ஆளக்கூடிய மீனாட்சி அவங்க வீட்டு பொண்ணாதான் கருதுவாங்க. இது அவங்களுடைய இல்ல திருமண விழா போல கருதி மக்கள் நிறைய பேர் சீரெல்லாம் கொடுப்பாங்க. சோ அவங்க வீட்டுல நடந்த ஒரு கல்யாணத்துக்கு மக்கள் எப்படி ரெடியாகி வருவாங்களோ அந்த மாதிரி காலையிலேயே அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. சோ கல்யாணத்தை பார்த்த பிறகு சாப்பிடணும் இல்லையா? கல்யாணத்தை முக்கியமான ஒரு விஷயம் சாப்பாடு. அந்த ஏற்பாடு இங்கதான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் காத்திருந்து கோயில வந்து சாப்பிடுறாங்க. இதை வந்து சாமி பிரசாதமா பார்க்காம தன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய குடும்பத்தினருக்கு கல்யாணம் ஆச்சுன்னா எப்படி வந்து கருதுவாங்களோ அப்படிதான் இந்த விழாவையும் பாக்குறாங்க. பயங்கர கூட்டத்துக்கு மத்தியில நான் பேசுறது கூட உங்களுக்கு லோவா கேட்கலாம். மேலும் அங்க சமைக்கக்கூடிய பகுதியை போய் பார்ப்போம் வாங்க. இந்த இடத்துல எத்தனை லட்சம் மக்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணப்பட்டிருக்கு?
நாங்கள் அன்னதானமே சொல்ல மாட்டோம். இது நம்ம கல்யாணத்துக்கு விருந்து தான். நம்ம எப்பயும் நம்ம கல்யாணத்துக்கு விருந்து தான் நம்ம தருவோம்.
கல்யாண விருந்து
அதே தான் எங்களோட இது. அதே மாதிரி நம்ம மாப்பிள்ளை அழுக்கிறதுக்கு நம்ம சாப்பாடு போடணும்னு சொல்லிட்டு இருக்கு. நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம்னா என்ன டேஸ்டாக ஒரு கேட்ரிங் கூப்பிடும் போது என்ன டேஸ்டாக சுவையாக இருக்கணும்னு சொல்லி நம்ம நினைக்கிறோமோ அது மாதிரி ஒவ்வொருத்தரும் இங்கே நெய்யில இருந்துட்டு முந்திரி பருப்புல இருந்துட்டு அந்த டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா வந்துட்டு it equal to Saravana பவனா எந்த ஒரு ஹோட்டல்ல இருந்த ஹை குவாலிட்டி நாங்கள் வந்துட்டு இது செய்கிறோம். நம்ம கல்யாணம்னா எப்படி பார்க்குறோமோ அது மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது ஸ்டார்ட் பண்ணி 25 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். முன்னாடி வந்துட்டு கோயில் வளாகத்தில் வந்துட்டு 10 வருஷம் வந்துட்டு அங்கேயே வடை பாயசத்தோட இலை போட்டு பண்ணிட்டு இருந்தோம். அங்கே கூட்டம் காரணத்தினால வந்து போலீஸ் செக்யூரிட்டி அந்த இதுனால நாங்கள் இந்த சேதுபதி வளாகத்தில் வந்துட்டு ஆரம்பித்தோம். முதல் 2 வருஷம் இலை போட்டு பண்ணோம். அந்த டிராஃபிக் இதைக்காண்டி நம்ம வந்துட்டு அப்போ சகாயம் கலெக்டராக இருக்கும்போது அவங்க அட்வைஸ்னால வந்துட்டு பஃபே ஸ்டைலுக்கு வந்துட்டு நம்ம மாற்றி இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம்.
மாத்திருக்கீங்க.
அப்போ வந்துட்டு கொஞ்சம் 20-40,000 இருந்தது. இப்போ வந்து 1 லட்சத்துக்கு பக்கத்தில் மேலே தாண்டுற மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்கண்ணா.
ஆமாம், இதுக்கு காரணம் வந்துட்டு எங்கள் சமையல் பணியாளர்கள் தான். அது ஒரு 5 டீமாக வந்துட்டு பிரித்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு 1000 கிலோ 1000 கிலோ சொல்லிட்டு பிரித்து நாங்கள் தந்திருக்கோம். இதுக்கு உண்டான பொருட்கள் வந்துட்டு நம்ம மார்க்கெட்ல இருந்துட்டு பறவை மார்க்கெட்லேருந்தும் சரி, மாட்டுத்தாவணி மார்க்கெட்ல இருந்துட்டு எல்லா காய்கறி இன்க்ளூடிங் கருப்புற வரைக்கும் அவங்க முகசுளிக்காம அவங்க எடுத்து தராங்க. அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் கிட்டத்தட்ட 100 சிலிண்டர் வந்துட்டு மதுரை அசோசியேஷன்லேருந்து கேஸ் அசோசியேஷன்லேருந்து நம்ம கமர்ஷியல் சிலிண்டரே வந்துட்டு தந்துடுறாங்க.
ஆஹா வழங்கியிருக்காங்க.
வழங்கிட்டு எல்லாமே சிறப்பாக வந்துட்டு செய்கிறாங்க.
சரி,
இது நாங்கள் யாரையும் வந்துட்டு காசு கொடுத்துட்டு நம்ம கூட்டிகிட்டு வரல. இது வந்துட்டு அவங்கவுங்களே வந்துட்டு வந்து இதை நடத்தி வைக்கிறாங்க. மக்கள் எல்லாரும் வந்துட்டு அவங்க வீட்டு கல்யாணம்னு சொல்லிட்டு வச்சு நடத்திட்டு இருக்காங்க.
ஸோ 100 சிலிண்டர் இருக்குன்னா எத்தனை கிலோ காய்கறிகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு வந்திருக்கு?
காய்கறியை வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து 8,000 கிலோஸ் வந்துட்டு அவங்க இதுல இருந்து. அதே மாதிரி வெங்காயம் வந்துட்டு கிட்டத்தட்ட 2000 கிலோஸ் வந்து தராங்க.
ஆஹா
தக்காளி 1000 1500 கிலோ தராங்க. இன்னைக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டா நேத்தோட பீன்ஸோட விலை வந்துட்டு 1140 ரூபா கிலோ. ஆனா வந்துட்டு அவங்க வந்துட்டு 3 மூட்டை பீன்ஸை வந்துட்டு ஒரு மார்க்கெட்ல இருந்துட்டு அவங்க வந்துட்டு நம்ம கல்யாணம்னு சொல்லிட்டு அவங்க தந்திருக்காங்க.
வழங்கியிருக்காங்க. ஆஹா.
அவ்வளோ வந்துட்டு மக்கள் வந்துட்டு ரொம்ப ஆனந்தமா பண்றாங்க.
சார், மீனாட்சி அம்மனுடைய திருவிழா அவங்களுடைய கல்யாணத்தை சாப்பாடோட நடத்தி இருக்காங்க.
ஆமாங்க சார்.
நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி வந்து அட்டன் பண்ணிருக்கீங்க, இது எப்படி இருக்கு?
ஆமாங்க சார். இது ஒரு சிறப்பான தருணம் தான் நமக்கு மதுரையை பொறுத்தளவுக்கு.
எல்லாத்துக்கும் அம்மாவும் ஐயாவும் தான் நம்மளை எல்லாம் பாத்துக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்த வந்த மக்களுக்கு சாப்பாடு தர்றாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி கூட்டங்களை பாக்குறதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த அன்னதான கூடத்துல சாப்பாடு பரிமாறுற விதம்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
என்னென்ன சாப்பாடுலாம் வச்சிருக்காங்க?
இங்கே வெஜிடபிள் பிரியாணி, தென் தயிர் சாதம், சாம்பார் சாதம்.
இந்த கூட்டத்துக்கு மத்தியில எப்படி சமமா ட்ரீட் பண்றாங்க? உங்களுக்கு எப்படி உணவுகள்லாம் கொடுக்குறாங்க? கவனிப்பு எப்படி இருக்கு?
இல்ல, எல்லாரும் ஈக்குவலா தான் பாக்குறாங்க. அதனாலதான் இங்க எல்லாருமே சாப்பிட வருவாங்க. எல்லாரும் ஈக்குவலா இருக்கறனாலதான் எல்லாரும் இங்க வந்து சாப்பிடுவாங்க.
மீனாட்சி அம்மனுடைய கோவில் திருவிழா முடிச்சுட்டு இங்க வந்து சாப்பிடுறது எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கும், புண்ணியம் தான்.
அங்க எவ்வளவு நேரம் காத்திருந்தீங்க இங்க வந்து சாப்பிடுறதுன்னா?
அப்படியெல்லாம் கிடையாது. அந்த வருஷம் வர்றதுதான். அப்புறம் நம்ம இங்க வந்து சீக்கிரம் எல்லாமே அது கரெக்டா வந்துருது. லைன் கொடுத்து எல்லாமே ப்ராப்ளம் இல்லாம எல்லாமே சூப்பரா வந்து கொடுத்துறாங்க.
டைம் கொடுத்துறாங்க.
டைமுக்கு கொடுத்துறாங்க.
என்னென்ன சாப்பாடு கொடுத்துருக்காங்க?
சாம்பார் சோறு, வெஜிடபிள் பிரியாணி, பொங்கல்.
இந்த இடத்துல சாப்பிட எப்படிமா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு இந்த சாப்பாடு சாப்பிடுறது வீட்டுல இல்ல திருமணம் மாதிரி இருக்கும்.
ஆமாம் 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 சார். ஊர் கூடி திருவிழா அந்த மாதிரி நல்லா மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
கூட்டம் வந்து வருஷம் வருஷம் கூட தான் செய்யுது.
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
எத்தனை இது முதல் வருஷமா இல்ல வருஷம் வருஷம் வரீங்களா?
இல்ல, நான் இப்பதான் வரேன் சார்.
இப்பதான்
யதார்த்தமா பார்த்து வரேன்.
உள்ள கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், சாமியை பார்த்தேன். இங்க வந்து எல்லா மக்களோட சாமியை கும்பிட்டு நல்லா நல்லா சிறப்பா இருக்கு.
இந்த அம்மன் சாப்பாடு யாருமே அப்படி நெரிசலுக்கு கூட்டத்துக்கு யாரும் நினைக்கிறது இல்ல, வந்து போயிட்டு இருக்காங்க. எதுவுமே பொருட்படுத்தது இல்ல. இது பெரிய பிரசாதம், வரப்பிரசாதம், வீட்டு திருவிழா மாதிரி இருக்கு. நல்ல ஒரு குடும்ப திருவிழா மாதிரி இருக்கு. வரவேற்கத்தக்கது, பார்க்கக்கூடியது, மிஸ் பண்ணாம பார்க்கணும்.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே டெய்லி இனிமே வாரம் விழா வைக்க வைக்க நம்ம வந்துடணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா ஜாலியா என்ஜாயா இருக்கு.
பயங்கரமா உங்க வீட்டு கல்யாணம் மாதிரி பயங்கரமா ட்ரெஸ் பண்ணிட்டு.
ஆமா, மீனாட்சி அம்மன்.
சமபந்தி விருந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தான் இருக்கும் சார். அதனால மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு இந்த மாதிரி வந்து சாப்பிடுறது, குடும்பத்தோட சாப்பிடுறது மிகவும் சிறப்பு.
எல்லாரையும் உட்கார வச்சு இலை போட்டு சாப்பிடுறதுனா ரொம்ப டயம் ஆயிடுக்கும். அதனால இந்த மாதிரி சாப்பிடுறது ரொம்ப விசேஷமானது. சமபந்தியா இருக்கிறது ரொம்ப விசேஷம்.
மீனாட்சி திருவிழா சூப்பர். அம்மா எல்லாத்துக்குமே படி அளக்கிற சாப்பாடு மீனாட்சி சொக்கடா. அதனால எல்லா மக்கள் நல்லா சாப்பிட்டு திருப்தியா இருக்கு. இன்னும் மழை பெய்யணும், மக்களுக்கு நன்மை செய்யணும்.
சில பேர் நீங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு 1 கிலோ அரிசி கொண்டு வருவாங்க. நம்ம சக்கரை பொங்கல் வீட்டுல எவ்வளவு பண்ணுவோம், ஒரு அரை கிலோ பண்ணுவோம். அரை கிலோ உண்டான வெல்லம் வந்துட்டு 3/4 கிலோ வச்சுப்போம். ஒரு 50 கிராம் திராட்சை 50 அது மாதிரி கொண்டு வந்து தருவாங்க. அப்ப பார்க்கும்போது பெருசா 10 மூட்டை 20 மூட்டை தரவங்க இருக்காங்க. ஜஸ்ட் வந்துட்டு ஒரு சின்னதை நம்ம வீட்டுல இருந்துட்டு அவங்க இதுவும் கலந்துக்கிறது மாதிரி ஒரு அர்த்தத்துல
எல்லாரும் அவங்களால முடிஞ்சது எதுவா இருந்தாலும் என் வீட்டு கல்யாணம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமா, அது இது மாதிரி ஆனந்தம் நீங்க தமிழ்நாட்டுல எங்க போனாலும் இது கிடைக்காது. ஏன்னா அவங்க வீட்டு கல்யாணம் இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க இருந்துட்டு கோயில் வந்துட்டு ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல நடக்குது கல்யாணம், திருக்கல்யாணம் நடக்கிறது. ஆனா வந்து மக்கள்கள் வந்துட்டு நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு சாப்பிடணும், நம்ம மாடிக்கு தான் கல்யாணம் மண்டபத்துல இருந்து மாடிக்கு போய் சாப்பிடுறதே கஷ்டப்பட்டுட்டு ஐயோ நம்ம விலகி போயிடும்.
ஆமா,
ஆனா வந்துட்டு அங்க இருந்துட்டு வந்து ஒரு பிரசாதமாவும் நடந்து வந்துட்டு
2 கிலோமீட்டர் நடந்து வந்து இந்த இடத்துல காத்து இருக்காது, உட்காந்துலாம் சாப்பிட முடியாது, பட் இருந்தாலும் வந்திருக்காங்க.
அந்த ஆத்மார்த்தம். அதை தவிர வந்துட்டு நீங்க சாப்பாடு முடிஞ்சு நீங்க வெளியே போகும்போது நம்ம வீட்டுல எப்படி நீங்க தாம்பூலம் தருவோமோ அது மாதிரி ஒருத்தர் அருப்புக்கோட்டையில இருந்துட்டு ஒரு பெரியவர் வந்துட்டு 200 கிலோ வெத்தலை பாக்கு கொண்டு வந்து அவங்க குடும்பத்தினர் வந்து தாம்பூலம் தராங்க.
தாம்பூலமும் தராங்க.
அது வந்து நீங்க எங்கேயும் ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன்ல எங்கேயும் ஒரு வெளியில வந்து நீங்க பாத்திருக்க முடியாது.
இப்போ என்னன்னா சார், இப்போ இதுக்கு கேட்டரிங் சமைக்கிறதுக்குன்னு ஆட்கள் வருவாங்க. எத்தனை சமையல்காரங்க இருக்காங்க?
சமயக்காரங்க கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 600ல இருந்து 700 பேர் வராங்க.
வா, ஆஹா,
அதுவே நாங்க வந்துட்டு பிரிச்சு தந்தோம். பொங்கலுக்கு ஒருத்தருக்கு, தக்காளி ரைஸ் ஒருத்தருக்கு, வெஜிடபிள் ரைஸ் ஒருத்தருக்கு, அதே மாதிரி ஸ்வீட்டு ஒருத்தருக்கு. இதை தவிர வந்துட்டு இங்க பின்னாடி பாத்தீங்கன்னா வந்துட்டு வடை வந்துட்டு நேத்து மத்தியானம் போட்ட ஆரம்பிச்சது இது வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு.
ஓடிக்கிட்டே இருக்கு.
கிட்டத்தட்ட வந்து 500 கிலோ
வா,
கடலை மாவுல வந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. 500 கிலோ.
500 கிலோ
அப்ப நீங்க என்ன கணக்கு பண்ணிக்கோங்க. அது பாட்டு ஒரு டீம் கிட்டத்தட்ட 5 மாஸ்டர்ஸ் உட்கார்ந்து அவங்க பாட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
வடை போட்டுக்கிட்டே இப்ப கண்ணதுக்கே எங்க கூடையில வடை போயிட்டே இருக்கு. நம்ம பின்னாடி வேலைகள் போயிட்டு இருக்கு. அடுப்புல வந்து எவ்வளவு நேரம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு அடுப்பு.
அது நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு அம்பாளின் கருணை தான் சொல்ல முடியும். கருணை. ஏன்னா நீங்க அதுக்கு முன்னால் பாத்தீங்கன்னா எலெக்ஷன், இந்த வளாகம் வந்துட்டு எலெக்ஷனோட இது அலுவலகம் கிட்டத்தட்ட வந்துட்டு 10:50க்கு தான் எங்களுக்கு இந்த இங்க வளாகத்தை எங்கள்கிட்ட தந்தாங்க.
ஆமா, ஆஹா,
10:50க்கு, that is வெள்ளிக்கிழமை 10:50க்கு. ஏன்னா ஓட்டு பெட்டிகள் வந்துட்டு அங்க சேர வேண்டிய சேர அவங்கள நடைமுறையை விட்டுட்டு 10:50க்கு தந்தாங்க. அதுல இருந்து பாத்துங்களேன் ஒரு 24 48 மணி நேரத்துல வந்துட்டு அப்படியே நேத்து வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 35,000 பேருக்கு வந்துட்டு விருந்து நடந்தோம். இன்னைக்கு வந்துட்டு 1,00,000 பேருக்கு விருந்து நடத்துறதுக்கு அவங்களோட கருணையிலான நாங்க நடத்துறோம்.
நடத்திக்கிட்டு இருக்கீங்க. எத்தனை மூட்டை அரிசி வந்திருக்கு? எத்தனை கிலோ அரிசி வந்து?
கிட்டத்தட்ட வந்துட்டு இத சாப்பாடு சமையல் பண்றதுக்கு வந்து இந்த தடவை வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு 7,000ல இருந்து 8,000 கிலோ இது அரிசி வந்துட்டு பயன்படுத்தலாம் இருந்துட்டு நாங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 1000 பிளஸ் பணியாளருக்கு வந்து நாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு ஆஸ் பர் வந்துட்டு காவல்துறை அறிவுரையினால அவங்களோட ஐடென்டிஃபிகேஷன் எல்லாம் வாங்கி ஒரு இது சீரியல் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு இந்த தடவை வந்துட்டு 850 பணியாளர் that is volunteer service பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதை தவிர வந்துட்டு இந்த பள்ளியின் இது காலேஜ் இருக்கு, மஜ்ரா காலேஜ் இருக்கு, அங்க இருந்து NSS மாணவர்கள் வந்தாங்க. அதை AVM ஒரு காலேஜ்ல இருந்துட்டு NCC மாணவர்கள் வந்தாங்க.
ஓகே,
எல்லாம் கூட்டு இதுதான், நாங்கள் ஒன்றும் இல்லை.
ஆஹா,
அதை தவிர இந்த ஸ்கூலோட டீச்சர்ஸ் வந்துட்டு டீச்சர்ஸ் எல்லாரும் வந்துட்டு செய்றாங்க. இல்ல என்னன்னா இன்னொன்னு ஒரு பெருமை என்னன்னா, இந்த பள்ளி வளாகத்துல தான் பாரதியார் வந்து பணியாற்றினார்.
ஆமா ஆமா ஆமா,
அந்த பெருமையோட இதுவும் வந்துட்டு ஒரு ஆட் ஆன் ஆயிருச்சு.
புரியுது.
இப்ப மதுரைனா வந்துட்டு திருக்கல்யாணம், மதுரை திருக்கல்யாணம் சேதுபதியில விருந்து இருக்கும் சொல்லி மக்களுக்கு வந்து ஒரு ஆணித்தனமாக எங்க குருநாதர்கள் வந்துட்டு பண்ணி வச்சிருக்காங்க.
பதிவாயிரு. நூற்றுக்கணக்கான வாலண்டியர்ஸும் வந்திருக்காங்க.
ஆமா
நீங்க மலேசியால இருந்து வந்ததா கேள்விப்பட்டோம். எத்தனை வருஷமா இங்க வரீங்க?
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
10 வருஷம்.
2014ல இருந்து வந்துகிட்டு இருக்கோம். கொரோனா பீரியட் மட்டும் நாங்க இங்க வரல.
புரியுது. ஸோ மலேசியால இருந்து இங்க வரணும் அப்படின்ற ஊன்றுதல் எதுவா இருக்கு?
எல்லாம் மீனாட்சி தான். மீனாட்சி திருக்கல்யாணத்தை பத்தி ஒரு தடவை நாங்க 2014க்கு முன்னால கேள்விப்பட்டோம். அப்ப அரிமணி சாமுண்டி இருக்கார்ல, அவர் வந்து இந்த மாதிரி அன்னதானம் நம்ம சர்வ் பண்றோம், வந்து கலந்துக்குங்க, அந்த அம்பாள் உங்களுக்கு கூப்பிட்டா நீங்க வாங்க அப்படின்னாரு. ஒரு 2 வருஷம் கழிச்சு 2014ல வந்து இங்க வர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சு. முதல்ல வந்து ஒரு 2-3 பேர் வந்துகிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு 5 பேர் இப்ப வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து என் கூட வந்து சசிதரன் இருக்காரு, நான் சசிகுமார், ஒரு சுரேஷ் கண்ணா, சுஜேந்திரன், அப்புறம் பையன் ஒருத்தங்க, ஒரு 5 பேர் நம்ம இங்க வந்து மலேசியால இருந்து வந்திருக்கோம்.
மலேசியால இருந்து இருக்காங்க.
இதுக்கே வந்து இங்க வந்து சர்வீஸ் இது பண்றோம். அதுல முக்கியமா வந்து நாங்க வந்ததுக்கு அப்புறம் நாங்க சில விஷயங்களை பார்த்து கொஞ்சம் மேம்பாடுகள் என்ன பண்ணோம்னா வந்து இந்த ஹைஜீன் கிட் அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி கிளவ்ஸ், இந்த ஹேர் நட்டு, அப்புறம் ஏப்ரன், இதெல்லாம் வந்து நம்ம மலேசியாவிலேருந்து இங்க எடுத்துட்டு வந்து இங்க இருக்கிற வாலண்டியர்ஸ்க்கு வந்து நாங்க கொடுக்குறோம்.
Behindwoods Madurai Chithirai Thiruvizha. Title sponsors Nachiyas Madurai. அழகின் அடையாளம் Nachiyas Madurai. Powered by Sky Planet Holidays. உலக தரத்தில் உலகம் சுற்ற எங்களுடன் இணைந்திடுங்கள். Sky Planet Holidays. Aravind Chettinad Snacks, இது home made snacks. Madurai Meenakshi Mission மருத்துவமனையின் மற்றும் ஒரு புதிய பரிமாணம் மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை. என்றும் ஃபர்ஸ்ட், என்றும் பெஸ்ட்.